எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது
நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறது கத்திரிக்காயில் ஒரு அருமையான வறுவல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிடக்கூடிய இந்த டிஷ்ஷு ரொம்ப சுவையாக அட்டகாசமாக இருக்கும். நான் இன்னைக்கு சின்ன கத்திரிக்காயில் செஞ்சுருக்கேன். நீங்கள் கோஸ்மல்லி கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய் வச்சு கூட செய்யலாம்.
வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இளவரசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்த்துறாதீங்க, இந்த காய்க்கு அவ்வளோ அதிகமாக தாங்காது. இதுக்கு அஞ்சுலேருந்து எட்டு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது காரம் மிதமாக இருக்கும், கலர் நல்லா கொடுக்கும். தேங்காய் பால் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலைக்கு தண்ணி வந்து நான் தேங்காய் பால் தான் சேர்த்துருக்கேன். நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டிலேயே அரைச்ச அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம், இல்லை கார்ன்ஃப்ளவர் கூட சேர்க்கலாம். இதை அப்படியே வந்து நம்ம அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் நம்ம வந்து இப்போ எண்ணெய் சேர்த்து அரைக்க போகிறோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மலாக சமைக்கக்கூடிய எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இன்னொன்று தடவை மிக்சி ஜாரை வந்து ஓட விட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டிங்கன்னா இந்த மசாலா இப்போது ரெடியாகிருக்கும். கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேன், வட்ட வட்டமாக நறுக்கி வச்சுருக்கேன். மசாலா அரைச்சது ரெடியாக இருக்குது. கத்திரிக்காய் கொஞ்சம் தடியாக கட் பண்ணிக்கோங்க. வட்ட வட்டமாக உள்ளதை கொஞ்சம் தடியாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாக கட் பண்ணிங்க அப்படின்னா வறுக்கும்போது அது வந்து குழஞ்சி போயிடும். இப்போ எல்லா மசாலாவும் அதுலேயே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கத்திரிக்காய் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து தண்ணியெல்லாம் இல்லாமல் அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியோடு இருந்துச்சு அப்படின்னா கூட மசாலா ஒழுங்காக ஒட்டாது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயுமே ஈவனாக வந்து நான் மசாலா தடவிட்டுருக்கேன். நல்லா மசாலா வந்து ஈஸியாக அதில் வந்து நல்லா ஒட்டுது. இது அரை கிலோ அளவுக்கு உண்டான கத்திரிக்காய்க்கு, சின்ன சின்ன கத்திரிக்காய்க்கு இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும்.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு மசாலா தடவினோடனே ஊற வைக்கணும். உடனே சமைக்கக்கூடாது. பத்து நிமிஷம் ஊறினதுக்கு பிறகு நம்ம வந்து தோசைக்கல்ல வறுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவும் நான் தடவிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கழித்து வறுக்கலாம்.
தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா வந்து தோசைக்கல் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் அதை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க தோசைக்கல் ஃபுல்லாக. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு கரண்டியை வச்சு எடுத்து கத்திரிக்காவை இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி மெதுவாக போடணும். நம்ம கையால் எடுத்து டப்புன்னு போட்டோம் அப்படின்னா எண்ணெய் மேலே தெடிச்சிடும். அடுப்பு வந்து ஃபுல்லாகவும் வைக்கக்கூடாது, சிம்லையும் வைக்கக்கூடாது, மீடியமாக வைக்கணும். மீடியமாக வச்சு இந்த காயை அப்படியே நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நடுவில் இந்த மாதிரி கருவேப்பிலையெல்லாம் வச்சுட்டு எல்லாம் சமப்படுத்தி அப்படியே வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி போடணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அப்படியே நம்ம திருப்பி போடுவோம். அடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகணும். இந்த மாதிரி ரோஸ்ட் ஆனோடனே திருப்பி போடணும். இன்னொன்று அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டிங்க அப்படின்னா காய் வந்து சூப்பராக வெந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போதே நமக்கு தெரியும். இன்னும் கொஞ்சமே வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து நம்ம மீடியமாக அடுப்பை வச்சு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அட்டகாசமாக தயார் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கத்திரிக்காவை ரொம்ப அருமையாக நீங்கள் ஃப்ரை பண்ணி லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அட்டகாசமான சுவையில் கத்திரிக்காய் இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இது ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. இந்த டிஷ்ஷு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த recipe பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்ஸும் லைக்கும் கொடுக்க மறந்துடாதீங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு recipe வீடியோ போட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.